வணக்கம் நண்பர்களே! எனக்கு இப்போதாங்க கல்யாணம் ஆயிடுச்சு. நான் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட முதல் இரவுக்கு போனேங்க. எவ்வளோ வேகத்தில் நான் முதல் இரவுக்கு போனேனோ, அதே அளவு வேகத்தில் நான் வந்து திரும்பி வந்துட்டேங்க. என்னால் என் மனைவியை சந்தோஷப்படுத்தவே முடியல. என்னன்னே தெரியலங்க. நல்லாதாங்க இருக்குது விருப்பத்தன்மை. ஆனால் பெண் உறுப்புக்குள்ளே வைக்கும் போதே விந்து வந்து தானாக வெளியேறிடுதுங்க. என் மனைவியை நான் கொஞ்சம் கூட சாட்டிஸ்ஃபேக்ஷனாக பண்ண முடியலங்க. அவங்க இன்னும் எதிர்பார்க்குறாங்க, மேலே கீழே பார்க்குறாங்க, நீலாம் ஒரு ஆம்பளைடா அப்படின்ற மாதிரி சொல்லாத அளவுக்கு. ஆனால் பார்க்குறதுலேயே நம்மளுக்கு புரியுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ தாங்க 4 நாள் 5 நாள் தாங்க கல்யாணம் ஆகியே ஆச்சு. எனக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல, இது எங்கே போய் மருந்து வாங்குறது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க இல்லையா? கவலையே வேணாம். உங்களுக்கு தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மாத்திரைகள். இந்த மூலிகை மாத்திரையை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா 1 மணி நேரத்துக்கு மேலே வந்து நீங்கள் உடல் உறவுல ஈடுபட முடியும். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்தும். பெண்ணுறுப்புக்குள்ளே வைக்கும் போதே வெளியேறக்கூடிய விந்துவை தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமை படுத்துதுங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்துகள். இந்த மூலிகை மருந்து யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலேங்க அடிக்கடிக்கு சுய இன்பம் பண்ணி ஆணுறுப்பு வந்து சின்னதாகிடுச்சு, குட்டி ஆயிடுச்சு, உள்ளே இஸ்துன்னு போயிடுச்சு, சரி வேற விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை வந்தாலும் 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபட முடியல, ஏன் பெண்ணுறுப்புக்குள்ளேயே வைக்க முடியல, வைக்கும் போதே விந்து தானாக வெளியேறுது, கல்யாணம் பண்ணவே பயமாக இருக்குது, நானும் என் லவ்வரும் ஒன்று சேரவே முடியல, நான் என் மனைவிக்கிட்டேயே போக முடியல, கல்யாணம் ஆகி 1 வருஷம் ஆகுது, 6 மாதம் ஆகுது, என்னால் வந்து பார்த்திங்கன்னா என் மனைவி கிட்ட போகவே முடியல, இதனாலேயே நான் வந்து பார்த்திங்கன்னா சாமியாராக எங்கேயாவது போயிடலாமா, இல்லை எங்கேயாவது வெளியே ஓடிடலாமா, ஏன் இந்த பொண்ணு வாழ்க்கையை வீணடிச்சோம் அப்படின்ற மாதிரி எனக்குள்ளேயே ஒரு ஃபீல் ஆகுது. நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். போகாத டாக்டர் கிடையாது, போகாத வைத்தியர் கிடையாது, சாப்பிடாத மருந்து கிடையாது, எல்லாமே சாப்பிட்டு என்னுடைய வியாதி சரியாச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படியே தான் இருக்கே தவிர எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் சரியாகலை. ரொம்ப நாளாக இந்த ப்ராப்ளத்தை வந்து நான் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாங்க. உங்களுக்கு தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்துகள். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு மேலே விருப்பத்தன்மை குறையவே குறையாதுங்க. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்துவை வந்து இருங்க செய்யுங்க, நல்லா குவாலிட்டியாக உற்பத்தி பண்ணி தரும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மனைவியை அதிகப்படி நேரம் நீங்கள் வந்து சந்தோஷப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்த வயது எதுவுமே தடை கிடையாதுங்க. உங்களுக்கு 45 இருந்தாலும் பயன்படுத்தி கொள்ளலாம், 65 இருந்தாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இது வயதானவர்களுக்கு வேறு லெவல் விருப்பத்தன்மை வரும். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை தடுத்து நிறுத்தும். விருப்பத்தன்மை பூஜ்ஜியத்தில் இருக்குது, சரியான விருப்பத்தன்மை இல்லை, என் மனைவி என்னால் சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியல அப்படின்னா தாராளமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இது வேறு லெவல் ஒரு ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட்டுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட் இன்றளவிலும் உலக நாடுகள்லேயே கிடையாதுங்க. நம்ம கிட்ட செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்திற்குமே நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அருபொருளுங்க.
நம்மளுடைய மூலிகை மருந்துகள் எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நார்மலாக மாத்திரை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு தண்ணிக்கு பதில் பால் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு 1 மணி நேரம் கழித்து உடலுறவுல ஈடுபட்டீங்கன்னா போதும், வேறு லெவல் விருப்பத்தன்மை வரும். இந்த பெண்ணுறுப்புக்குள்ளே வைக்கும் போதே வெளியேறக்கூடிய விந்து தடுத்து நிறுத்தும். நல்ல ஒரு விருப்பத்தன்மை நீடித்து நிற்க செய்யுங்க. எனக்கு விருப்பத்தன்மைலாம் இருக்குது, ஆனால் 1 நிமிஷம் 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபட முடியல. மீறி ஈடுபட்டோம்னா விந்து வெளியேறிடுதுங்க. விந்து வெளியேறின உடனே ஆண் உறுப்பு தானாக துகண்டு போகுது. அந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் தாராளமாக இதை பயன்படுத்தும் போது வேறு லெவல் ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அருபொருளுங்க. இது இன்னும் எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நார்மலாக ஒரு வெத்தலை ஒன்று எடுத்துக்கோங்க. வெத்தலையில் இந்த மாத்திரையை பிரித்து கொட்டிட்டு அப்படியே மென்று முழுங்கிட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டா வேறு லெவல் ரிசல்ட் இருக்குங்க. எனக்கு சுத்தமாக விருப்பத்தன்மை ஜீரோவில் இருக்குது, நான் மாத்திரைகள் சாப்பிட்டுமே எனக்கு விருப்பத்தன்மை சரி வர இல்லை அப்படின்றவங்க மட்டும் இந்த வெத்தலையில் போட்டு சாப்பிடும்போது வேறு லெவல் ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய அருமையான அருபொருளுங்க. நான் ஏன் இவ்வளோ மாத்திரைகள் வந்து கொட்டி காமிக்கிறேன் அப்படின்னா, நம்மக்கிட்ட நிறைய ப்ராடக்ட் இருக்குது இந்த செக்ஷுவல் சம்மந்தப்பட்டது. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை சொன்னீங்கன்னா போதுங்க, நான் உங்களுக்கு அதுக்கான மருந்துகள் கொடுப்பேன். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திங்கன்னா போதும், வேறு லெவல் ரிசல்ட் உங்களுக்கு அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துங்க. நீங்கள் எங்கே போனாலும் கிடைக்காத ஒரு அருபொருள். நீங்கள் தேடி தேடி போனாலும் சரி கிடைக்காது. இதுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட் எங்கேயுமே கிடையாது, நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. நம்மளுடைய ப்ராடக்ட் நம்மக்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். வேறு எங்கேயும் டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர் எங்கேயுமே கொடுக்குறது இல்லைங்க. டைரெக்டாக நீங்களே இந்த வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். வேறு லெவல் ஒரு ப்ராடக்ட்டு இது. ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கூட விருப்பத்தன்மையே இல்லை, கொஞ்சம் கூட உணர்வுகளே இல்லை, கொஞ்சம் கூட உணர்ச்சிகளே இல்லை, என் மனைவி நீலாம் ஒரு ஆம்பளையாடா, நீ ஏன்டா என்கிட்ட வர அப்படின்னு சொல்கிறா அப்படின்றவங்களுக்கு தாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இது சாப்பிட்றதுனால நிரந்தர தீர்வு அளிக்குங்க. இது என்ன பண்ணுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண் உறுப்பில் இருக்க நரம்பு மண்டலத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகுதுங்க. அதாவது ஹார்ட்லேருந்து ஆண் உறுப்பு டைரெக்டாக ஒரு நரம்பு இருக்குங்க, ரத்த ஓட்டம் ஓடக்கூடிய நரம்பு. அந்த நரம்பு வந்து கைப்பழக்கம் பண்ணிட்டு இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கைப்பழக்கத்தை விடும்போது தான் இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கு இதை சாப்பிடும்போது அந்த ரத்த ஓட்டம் எல்லாமே சீராகி ஆண் உறுப்பு சிறப்பாக செயல்படும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பக்க விளைவுகளும் இல்லாமல் சூப்பராக வேலை செய்யுங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். நீங்கள் கால் பண்ணிங்கன்னா போதும், எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவோம்.